ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஜென்ரல் தமிழ் 100 கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் கொஷின், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. பரி பரி. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு பரி பரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும்? C option. So பரி சின்னரி இருக்கிறதுக்கு இறங்கு அப்படின்னு அர்த்தம். இது வந்து பறித்தல், அபகரி அபகரி. அடுத்ததாக பொருள் வேறுபாடு பெரு பெரு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பெரிய செயல். இந்த பெரு அப்படின்றது பெரிய செயல், இந்த பெரு அப்படின்றது மதிப்பு பெறுதல். அடுத்ததாக சொற்களை ஒழுங்குபடுத்துக. எல்லாரும் வேண்டும் வாழ இன்பமாக, எல்லாரும் இன்பமாக வாழ வேண்டும், வாழ எல்லாரும் வேண்டும் இன்பமாக, வேண்டும் வாழ இன்பமாக எல்லாரும், எல்லாரும் இன்பமாக வாழ வேண்டும். அடுத்ததாக சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஸோ இதில் சரியான தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று அப்படிங்கிறது தான். மற்றதெல்லாம் வராது. வருவாய் என்பது கல்வி தேடும் வருவாய் வழிமுறை, மற்றதெல்லாம் சொற்கள் வந்து மாறி இருக்கு. கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்ததாக சொற்களை ஒழுங்குபடுத்துக. தமிழ் அம்புவிடும் கலையை ஏகலை என்றது. தமிழ் அம்புவிடும் கலையை ஏகலை என்றது. அடுத்ததாக அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அதை பார்த்ததும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்பம் அப்படின்றது ஃபஸ்ட்டு வந்திருக்கு, வேறு ஆப்ஷனில் எதுலேயும் வரல. ஸோ இன்பம், திருத்தி, பெருக்கி, மதிக்கும், அதுதான் வந்து சரியான அகர வரிசை. அடுத்ததாக அகர வரிசை சொற்களை சீர் செய்க. எழுத்து, ஒளி வடிவம், ஓலைச்சுவடிகள், ஔகாரம். எழுத்து, ஒளி வடிவம், ஓலைச்சுவடிகள், ஔகாரம் ஆப்ஷன் தான் சரி. அடுத்ததா தா என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் கேட்டிருக்காங்க. தா என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் தருக. தொழிற்பெயர்னாலே அல் விகுதி வந்துடும் இல்லையா? தருதல். தா என்ற வேர் சொல்லின் தொழிற்பெயர் என்ன? தருதல். அடுத்ததா கொடு என்ற வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயரை தேர்க. கொடுத்தோர். இதில் கொடுத்தார், கொடுப்பார் இது வராது. வினையால் அணையும் பெயர் கொடு அப்படின்ற வேர் சொல்லுக்கு பார்த்தோம் அப்படின்னா கொடுத்தோர். அடுத்ததாக நட என்ற வேர் சொல்லின் தொழிற்பெயரை தேர்வு செய்க. நட என்ற வேர் சொல்லின் தொழிற்பெயரை தேர்வு செய்க. நடத்தல். வருக என்ற வேர் சொல்லை அறிக. வருக உடைய வேர் சொல் எது?
வா. வருக வேர்ச்சொல் எது? வா. அடுத்ததான் பின்வரும் தொடரில் உள்ள வினைச்சொல்லை தேர்வு செய்து அதன் வேர்ச்சொல்லை எழுதுக அப்படின்னு இருக்காங்க. வினைச்சொல்லை தேர்வு செஞ்சு வேர்ச்சொல்லை எழுதணும். இட்டதோர் தாமரைப்பூ, இதில் எது வினைச்சொல், அதுக்கேற்ற வேர்ச்சொல் எது? ஸோ இதில் இட்டதோர் அப்படிங்கிறது தான் வினைச்சொல், தாமரைப்பூ அப்படிங்கிறது பெயர்ச்சொல். இட்டதோரில் வேர்ச்சொல் பார்த்தோம் அப்படின்னா இடு அப்படிங்கிறது தான், மற்ற ஆப்ஷன்லாம் வராது. அடுத்ததாக வாருங்கள், இதோடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க. வாருங்கள், வா. ஸோ வருகன்னாலும் சரி வாருங்கள் அப்படின்னாலும் சரி இதுக்கான வேர்ச்சொல் எது? வா அப்படிங்கிறது தான். அடுத்ததாக ஒரு பொருள் தரும் பல சொற்கள், கொழுந்து வகை. இதில் இந்த 4 ஆப்ஷனில் எது வந்து கொழுந்து வகைகள்? ஆப்ஷன் பி துளிர், தளிர், குருத்து. இதெல்லாமே வந்து கொழுந்து வகைகள். துளிர், தளிர், குருத்து. அடுத்ததாக ஒரு பொருள் தரும் பல சொற்கள், கொத்து, குலை, தாறு, கதிர் முதலான சொற்கள் எதனை குறிக்கும்? கொத்து, குலை, தாறு, கதிர் முதலான சொற்கள் எதனை குறிக்கும்? குலை வகை. என்ன வகை? குலை வகை. அடுத்ததாக பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். அன்பை டேஷ் டேஷ் போடாதே. ஸோ இதில் எந்த ஆப்ஷன் வரும்? அன்பை டேஷ் டேஷ் போடாதே. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அன்பை கொடு கோடு போடாதே. அன்பை கொடு கோடு போடாதே. அடுத்ததாக வானம் வானம் ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. வானம் வானம். ஸோ வானம் அப்படின்றது 3 சொல்லி நான் வர்றது வெடி. இந்த வானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகாயம். அடுத்ததாக வழி வழி வேறுபாடு அறிந்து பொருள் அறிக அப்படின்னு இருக்காங்க. வழி வழி. ஸோ இந்த வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று. இந்த வழி அப்படிங்கிறது நெறி. காற்று, நெறி. அடுத்ததாக ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. செக். செக் அப்படிங்கிறது காசோலை. அடுத்ததாக ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. இன்ஃபர்மெண்ட். இன்ஃபர்மெண்ட் தகவலாளர். தகவலாளர். ஸோ இது நியூஸ் அப்படின்னா தான் செய்தி அந்த மாதிரி வரும். இன்ஃபர்மெண்ட் அப்படின்னா தகவலாளர். அடுத்ததான் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். சரியான இணை கேட்டிருக்காங்க. Demand draft, online shopping, e commerce, currency note. So இதில் சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங், இணையதள வணிகம் அப்படிங்கிறது தான். அடுத்ததாக சந்தி பிழை இல்லாத தொடரை கண்டறிக.
சந்திப்பிழை. கடைக்கு சென்று இச்சு வந்திருக்கணும், இங்கே இல்லை. ஸோ இந்த சென்டென்ஸ் வராது. மூணுலேயுமே இருக்குது. கடைக்கு செல்லும்போது துணி பைகளை, துணி இப்பு வரணும், துணி பைகளை, அப்போ இந்த ஆப்ஷனும் போயிடும். கடைக்கு செல்லும்போது துணி பைகளை எடுத்து செல்வேன், இச்சு இருக்குது, இந்த இதில் வந்து இல்லை. ஸோ இதனால் இது இல்லை. கடைக்கு செல்லும்போது துணி பைகளை எடுத்து செல்வேன். ஸோ சந்தி பிழை இல்லாத தொடர் இது, தேர்ட் ஆப்ஷன். அடுத்ததான் சந்தி பிழையுள்ள தொடரை கேட்டிருக்காங்க, பிழை இருக்கக்கூடிய தொடர் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் எந்த ஆப்ஷன் வரும்? தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழியே, தென்னாடு விளங்குற திகழுந்தென் மொழியே, வானினும் ஓங்கிய வண்டமிழ் மொழியே, ஊனினும் ஒளிர்வுறும் ஒண்டமிழ் மொழியே. இதில் சந்தி பிழை இருக்கக்கூடிய தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட். இந்த இடத்துல என்ன வந்திருக்கணும்? இத்து வந்திருக்கணும். ஸோ அது வந்து சந்தி பிழையோடு கொடுத்துருக்காங்க, தென்னாடு விளங்குற திகழுந்தென் மொழியே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக கீழ்காணும் சொற்களில் பொருந்தா சொல்லை தெரிவு செய்க. பொருந்தாத சொல் ஆடினால் அப்படிங்கிறது, சொன்னால், நவின்றால், பகர்ந்தால். இதில் ஆடினால் அப்படிங்கிறது பொருந்தா சொல். அடுத்ததாக மரங்களின் பெயர் அல்லாதது, பொருந்தா சொல் கேட்டிருக்காங்க. மரங்களின் பெயர் அல்லாதது நாளிகேரம், கோழி, காலம், வேரி. இதில் மரங்களோட பெயர் இல்லாதது எது? வேரி. பொருந்தா சொல் இணையை கண்டறிக. குறிஞ்சி நண்பகல் அப்படிங்கிறது தான். குட்டி நெற்றி, மருதம் வைகறை, குழை காது. இப்போ குறிஞ்சி நண்பகல் அப்படிங்கிறது பொருந்தாத இணை. அடுத்ததாக எதிர்ச்சொல் எடுத்து எழுதுதல், நீக்குதல், இதோடைய எதிர்ச்சொல் எது? சேர்த்தல். எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். படுகர் எதிர்ச்சொல், படுகர் மேடு. ஸோ படுகர் அப்படின்னா பள்ளம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கான எதிர்ச்சொல் மேடு. அடுத்ததாக இரவலர் என்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல் தருக. இரவலர், புரவலர். ஸோ எதிர்ச்சொல் புரவலர். சேர்த்தெழுதுதல். பால் கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். பால் கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் வந்து பி, பாலூரும். பால் கூட்டல் ஊறும் பாலூரும். அடுத்ததா பருத்தி எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். பருத்தி கூட்டல் எல்லாம், பருத்தி எல்லாம். சேர்த்தெழுதுக. அடுத்ததும்.
நூல் கூட்டல் அகம் நூலகம் அப்படிங்கிறது தான் சரியானது. நூல் கூட்டல் அகம் நூலகம். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. கூவல் என்று அழைக்கப்படுவது? கூவல் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கொஷின் வந்திருக்கணும். கூவல் என்று அழைக்கப்படுவது எது? அடுத்ததா சரியான வினாச்சொல். பறவைகள் டேஷில் பறந்து செல்கின்றன. பறவைகள் டேஷில் பறந்து செல்கின்றன. சரியான வினாச்சொல். ஸோ பறவைகள் எங்கு பறந்து செல்கின்றன அப்படிங்கிறது தான் சரியான வினா. அடுத்ததாக பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு. மங்கா காய்களை வாங்கினாள். வாங்கினால், வாங்கிட்டாங்க ஏற்கனவே. அப்போ அது என்ன காலம்? இறந்த காலம். அடுத்ததாக பொருத்தமான காலம் அமைத்தல். வயலில் உழவர் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்திருந்தது. நிறைந்திருந்தது. அப்போ இதுக்கு என்ன காலம் வரும்? இறந்த காலம். இது ஏற்கனவே முடிஞ்சது. வயலில் உழவர் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்திருந்தது. ஸோ இது வந்து இறந்த காலம். உங்களுக்கு இந்த கொஷின் பேப்பர் நீங்கள் எடுத்து படிச்சீங்க அப்படின்னா ஆன்சர் கீழே முக்காலம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஃபைனல் ஆன்சர் கீன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதில் பார்த்தீங்க அப்படின்னா இறந்த காலம் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக காலத்திற்கேற்ற வினை முற்றை கொண்டு நிரப்புக. மலர்விழி நேற்று மலர் டேஷ். காலத்துக்கேற்ற வினை முற்று. மலர்விழி நேற்று மலர்னா என்ன சொல்வோம்? பொய்றது சொல்லுவாங்க. மலர்விழி நேற்றுன்னு வந்துருச்சு. அப்போ என்ன வரும்? பொய்தாள். மலர்விழி நேற்று மலர் கொய்தாள். அடுத்ததா சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. உற்றார், உறவினர். அடுத்ததா சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். தென்னம், தென்னங்கீற்றா, தென்னங்குழையா, தென்னந்தட்டா, தென்னங்கூட்டமா? தென்னம் கீற்று. ஸோ தென்னம் கீற்று. அடுத்ததா பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. பேருந்து நிலையம் அருகாமையில் வளவன் பால் குடித்து கொண்டிருந்தான். ஸோ இதை வந்து எழுத்து வழக்கில் எப்படி எழுதுவோம்? பேருந்து நிலையம் அருகாமையில் வளவன் பால் குடித்து கொண்டிருந்தான். ஆப்ஷன் வந்து சி. ஸோ அருகாமை அப்படின்றதே வந்து தூரத்தில் இருக்கும்போது தான் அதை பயன்படுத்தணும். அருகில் அப்படிங்கிறது தான் பக்கத்தில் பயன்படுத்துவாங்க. பேருந்து நிலையம் அருகில் வளவன் பால் குடித்து அப்படின்றது, பால் பருகி கொண்டிருந்தான் அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்ததாக பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. அம்மாவிடம் சொல்லு. அம்மாவிடம் சொல் அப்படிங்கிறது தான் எழுத்து வழக்கு. அடுத்ததாக சொற்றொடரின் இறுதியில் டேஷ் வரும். இறுதியில் என்ன வரும்? நிறுத்தற்குறிகள்லேருந்து கேட்டிருக்காங்க. முற்றுப்புள்ளி வரும். ஸோ ஃபுல் ஸ்டாப் தான் வரும். அடுத்ததாக நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. அந்தோ இயற்கை அழிகிறதே. இது வந்து சரியான நிறுத்தற்குறிகள் கொண்ட சென்டென்ஸ் இது.
D option. So நம்ம உணர்ச்சி வசப்பட்டு கேட்கும்போது என்ன பண்ணுறோம்? எக்ஸ்கிளமேட்ரி மார்க் வந்து போடுவாங்க. ஸோ ஆச்சரியக்குறி, அந்தோ இயற்கை அழிகிறதே அப்படின்ற அவலமாக கேட்கும்போதும் அதே தான். அடுத்ததாக பொருத்தமான நிறுத்த குறியிடுக. பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகின்றது. பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகின்றது. சரியான நிறுத்தற்குறிகள் பி ஆப்ஷன். பிழையா நன்மொழி இதை வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்பாஸ்ட்ரபி இங்கே வரும். என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகின்றது, ஃபுல் ஸ்டாப். மற்ற ஆப்ஷனில் எதுலேயுமே இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்கே வாய்மைக்கும் வராது. ஸோ பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிக்கிறது. அடுத்ததாக ஊர் பெயர்களின் மருவு. புதுக்கோட்டை நேற்றே பார்த்துருப்போம். புதுக்கோட்டை அப்படின்னா புதுகை. புதுச்சேரி, புதுச்சேரி புதுவை. ஸோ கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. புதுக்கோட்டை அப்படின்னா புதுகை, புதுச்சேரி அப்படின்னா புதுவை. ஊர் பெயர்களின் மருவு. சோழநாடு. சோழநாடுவோட மருவு எது? சோநாடு. சோழநாடு, சோநாடு. அடுத்ததாக பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. வெதர். வெதர் வானிலை. வெதர்னா வானிலை, கிளைமேட்னா தான் தட்பவெப்பநிலை. வெதர் அப்படிங்கிறது வானிலை. அடுத்ததாக பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். அறிவியல் அறிஞர்கள் சரித்திரம் படைத்தனர். அறிவியல் அறிஞர்கள் சரித்திரம் படைத்தனர். இதில் பிறமொழி சொல் எது? சரித்திரம் அப்படிங்கிறது. அப்போது வரலாறு அப்படின்றது தான் சரியான இணையான தமிழ் சொல். அறிவியல் அறிஞர்கள் வரலாறு படைத்தனர் அப்படிங்கிறது தான் சரியானது. சரியான விடை வகையை கேட்டிருக்காங்க. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உரைப்பது உற்றது உரைத்தல் விடை. அதே போல் விடை வகைகள். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உருவதை உரைப்பது அப்படின்னா உருவது கூறல் வினை. ஸோ இது நான் கால் வலிக்குது அப்படின்னு சொன்னால் உற்றது உரைத்தல் விடை. கால் வலிக்கும் அப்படின்னு சொன்னால் உருவது கூறல் விடை. அடுத்ததாக சரியான இணையை தேர்க அப்படின்னு இருக்காங்க. இதில் எது சரியான இணை? ஐய வினா, கொழல் வினா, ஏவல் வினா, கொடை வினா. ஸோ இதில் சரியான இணை பார்த்தீங்கன்னா ஐய வினா. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா டவுட்டோடு கேட்குறது. கொழல் வினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீ கடைக்கு செல்வாயா அப்படின்னு தப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ கடைக்கு செல்வாயா அப்படிங்கிறது ஏவல் வினா அப்படின்னு வரும். கொழல் வினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் சுரதாவின் சிறுகதைகள் இருக்கிறதா அப்படின்றது வரும். கொடை வினா வந்து உன்னிடம் பாரதிதாசன் புத்தகம் இருக்கிறதா அப்படின்னு வரும். ஸோ இதில் சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐய வினா. அடுத்ததாக இந்தியன் பெனல் கோடு கலைச்சொல். Indian penal code.
இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. இந்திய சட்ட தொகுப்புன்னு எழுதிடக்கூடாது. பெனல்னால என்னது? தண்டனை. இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. அடுத்ததாக அலுவல் சார்ந்த சொற்கள். சம்மன். சம்மன் அழைப்பாணை. சம்மன் அப்படின்னா அழைப்பாணை. சம்மன் அமைச்சிருக்காங்க அப்படின்னா விசாரணைக்கு அழைக்கிறாங்க அப்படின்னா விசாரணை போட்டிருக்காது, அழைப்பாணை. அடுத்ததாக கலை சொல் அறிக. கிளீனர். கிளீனர் துப்புரவாளர். கிளீனர் அப்படின்னா துப்புரவாளர். அடுத்ததாக உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. எதிர்பாராத நல்வாய்ப்பு. அடுத்ததாக விழலுக்கு இறைத்த நீர் போல. சரியான பொருள். விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா பயனற்ற செயல். பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார் எவ்வகை தொடர்? பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார் எவ்வகை தொடர்? பிறவினை தொடர். வர வச்சிருக்கார். அடுத்ததா கவிதை கமலாவால் படிக்கப்பட்டது. இது எவ்வகை தொடர்? செயபாட்டு வினை தொடர். கமலாவால் படிக்கப்பட்டது அப்படின்னா செயபாட்டு வினை தொடர். எவ்வகை வாக்கியம்? உரை கவிதாவால் படிக்கப்பட்டது செயபாட்டு வினை தொடர். அப்துல் நேற்று வந்தான் செய்வினை தொடர். கவிதா உரை படித்தாள் பிறவினை தொடர். அப்துல் நேற்று வருவித்தான் தன்வினை தொடர். இதில் எது வந்து சரியானது? உரை கவிதாவால் படிக்கப்பட்டது செயபாட்டு வினை தொடர். இதுதான் வந்து சரியாக கொடுத்துருக்காங்க. அப்துல் நேற்று வந்தான் அப்படிங்கிறது தன்வினை தொடர். கவிதா உரை படித்தால் செய்வினை தொடர். அப்துல் நேற்று வருவித்தான் அப்படின்னா அது பிறவினை தொடர். அடுத்ததா யானை புக்க புலம் போல உவமை கூறும் பொருள். யானை புக்க புலம் போல வீணாக்குவது. ஸோ யானை போன காடு எப்படி இருக்கும்? வீணாகும். அதை தான் சொல்லியிருப்பாங்க. யானை புக்க புலம் போல உவமை கூறுவது வீணாக்குவது. விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. சாலை சந்திப்பில் நுழையும் போது அந்த சாலையில் ஏற்கனவே செல்லும் வாகனங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். சாலை சந்திப்பில் நுழையும் போது அந்த சாலையில் ஏற்கனவே செல்லும் வாகனங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். சரியான வினா எது? சாலை சந்திப்புகளில் எவற்றுக்கு முதலிடம் தர வேண்டும்? சாலை சந்திப்புகளில் எவற்றுக்கு முதலிடம் தர வேண்டும்? அடுத்ததா விடைக்கேற்ற வினாதான். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இதுக்கேற்ற வினா எது?
ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இது கேட்ட வினா, சொல்லின் இடையில் மட்டும் வரும் எழுத்து எது? சொல்லின் இடையில் மட்டும் வரும் எழுத்து எது? அடுத்ததாக பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுலேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறு தாமிரபரணி. தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளன. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுகின்றன. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பர். இதுலேருந்து கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறு எது? தாமிரபரணி. இரட்டை நகரங்கள் எவை? திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு பாளையங்கோட்டை. கிழக்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எது? கிழக்கு கரையில் பாளையங்கோட்டை இருந்தது. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் டேஷ் இருக்கின்றது. கல்வி நிலையங்கள். அடுத்ததா ஒருமை பன்மை பிழை நீக்குக. குழந்தைகள் டேஷ் என்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். குழந்தைகள்னு கொடுத்துட்டாங்க. அப்போ எது வரும்? குழந்தைகள் தம்மால். இங்கே தன்னால்னு போட்டக்கூடாது. ஒரு குழந்தை இருந்தால் மட்டும்தான் அது தன்னால் அப்படின்னு வரும். குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். அடுத்ததான் வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. குரப்பாவில் பயின்று வரும் அணி எதுன்னு கேட்டிருக்காங்க. வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. உவமை அணி. போலும் வெளிப்பட்டே வந்திருக்கு. ஸோ இது வந்து உவமை அணி. அடுத்ததா ஒருமை பன்மை பிழையுள்ள தொடரை குறிப்பிடுக. பிழை உள்ள தொடர் கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷன்ல இது வரும். உலகம் நிலைத்திருக்கிறது, இது வந்து சரியானதுதான். விருந்தோம்பல் பெண்களின் சிறந்த பண்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது, இதுவும் சரியாக தான் இருக்கு. நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்றனர், இதுவும் சரிதான். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக இருந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இருந்தது இல்லை, இருந்தனர். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக இருந்தனர் அப்படின்னு தான் வந்துருக்கணும். ஸோ இது வந்து இதுதான் பிழையுள்ள தொடர். அடுத்ததாக சொல் பொருள் பொருத்துக. ஈன்று கொம்பு கழித்திட அதிமதுரம். சொல் பொருள் பொருத்தணும். ஆப்ஷன் வந்து சி. ஸோ ஈன்று அப்படின்னா தந்தது, கொம்புனா கிளை, கழித்திட அப்படின்னா மகிழ்ந்திட, அதிமதுரம் மிகுந்த சுவை. ஈன்று தந்தது, கொம்பு கிளை, கழித்திட மகிழ்ந்திட, அதிமதுரம் மிகுந்த சுவை. அடுத்ததாகவும் சொல் பொருள் தான் பொறுத்துக சொல்லியிருக்காங்க. முகில் சேகரம் வாகு விண்ணம். முகில் சேகரம் வாகு விண்ணம்.
ஸோ முகில் அப்படின்னா என்னது? மேகம். சேகரம் அப்படின்னா கூட்டம். வாகு சரியாக. விண்ணம் அப்படின்னா சேதம். ஸோ ஆப்ஷன் வந்து டி ஆப்ஷன். முகில்னா மேகம், சேகரம் கூட்டம், வாகு சரியாக, விண்ணம் அப்படின்னா சேதம். அடுத்ததாக சரியான பொருளை அறிக. வெர்பு நிறைய இடங்கள்ல பார்த்துட்டோம். வெர்பு மலை. கீழே கொடுக்கப்பட்டவைகளுள் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் எது? ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் எது? எதிர்மறையாக எது வந்திருக்கு? இது ஒன்றே ஒன்று தான் இருக்குது, வாரா. ஸோ இதுதான் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்ததாக ஒரு ஓர் நிறைவு செய்க. அது டேஷ் இனிய பாடல். ஒரு வருமா ஓர் வருமா? அது டேஷ் இனிய பாடல், ஓர். அது ஓர் இனிய பாடல். அடுத்ததா பூக்களை பறிக்காதீர் எவ்வகை தொடர்? கட்டளை தொடர். சொற்களை மாற்றி அமைத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. சேரர்களின் தலைநகராக வஞ்சி விளங்கியது. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன்லேயே தெரிஞ்சிருக்கும், சேரர்களின் தலைநகராக வஞ்சி விளங்கியது. இதுவே கரெக்டாக தான் இருக்கும். மற்றதெல்லாம் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. சொற்களின் கூட்டு பெயர்களை எழுதுக. நெல், நெல் கூட்டுப்பெயர் வயல், நெல் வயல். அடுத்ததாக பொறுத்துக கொடுத்துருக்காங்க. வாழை, வெள்ளரி, பணம், மா. ஆப்ஷன் வந்து பி. ஸோ வாழை அப்படின்னா கச்சல், வெள்ளரி பிஞ்சு, பணம் குறும்பை, மா பார்த்தீங்க அப்படின்னா வடு. வாழை கச்சல், வெள்ளரி பிஞ்சு, பணம் குறும்பை, மா வடு. அடுத்ததா சொல்லுக்கேற்ற கூட்டு பெயர் புல். புல் கூட்டுப்பெயர் இது புற்கள். புல்லுக்கு கூட்டுப்பெயர் புற்கள். இளங்கோவடிகள் முதன்மை கொடுத்து பாடிய மலை டேஷ் ஆகும். பொதிகை மலை. குழந்தையின் தலை அசையும் பருவத்தின் பெயர் செங்கீரை. வற்றல் தின்றான் ஆகுபெயர் கூறுக. தொழிலாகு பெயர். ஏன்னா அது தின்றான் அப்படின்னா அவன் செய்கிற வேலையை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து தொழிலாகு பெயர். அடுத்ததாக சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுத்தல். ஹெரிட்டேஜ், ஹெரிட்டேஜ் பாரம்பரியம். அக்ரானமி, அக்ரானமி அப்படின்னா உளவியல். அடுத்ததாக கூற்று காரணம் சரியா தவறா. கூற்று: தமிழ் சொற்களை உச்சரிக்கும் போது உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள எழுத்துக்களை மயங்கொலி எழுத்துக்கள் என்கிறோம். காரணம் 1, கா ஞா தானா பாமா தானா ஆகிய 8 மயங்கொலி எழுத்துக்கள். லகரம் மா போல இருப்பதால் மகர லகரம் என்று கூறுவது இலக்கண மரபு. இதில் வந்து எந்த கூற்று காரணம் சரின்னு கேட்டிருக்காங்க.
ஸோ கூற்று வந்து சரிதான், காரணம் 1 வந்து தவறு. ஸோ 2 வந்து சரி. ஸோ கூற்று சரி, காரணம் 1 தப்பு, காரணம் 2 வந்து சரி. ஸோ மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நா வரும், நா வரும், அதுக்கப்புறம் லா, இந்த லா, அதுக்கப்புறம் ரா ரா. இந்த 8 எழுத்துக்கள் தான் மயங்கொலி எழுத்துக்கள், இது இல்லை. அடுத்ததா கூற்று 1, போலி என்னும் சொல் போல இருத்தல் என்பதிலிருந்து தோன்றியது. போலி 3 வகைப்படும். மூவகை போலிகள் மட்டுமின்றி வேறு வகை போலியும் உண்டு. இது எல்லாமே சரியானது தான். அடுத்ததா கூற்று காரணம். சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும். காரணம், சிதம்பரனாருக்கு வாழ்நாள் விருது வழங்கிய நீதிபதி பின்ஹேயின் கருத்து இது. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று வந்து சரி, காரணம் வந்து தப்பு. வாழ்நாள் விருதுலாம் வழங்கல, வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி பின்ஹே தான் வந்து இதை சொல்லியிருப்பார். அடுத்ததா குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிக. மனம் மானம், மனம் மானம். ஸோ மனம் அப்படி ரெண்டு சொல்லினான்னா உள்ளம், மானம் அப்படின்னா பெருமைக்கேடு. ஸோ இங்கேயும் ஒரு பெருமைக்கேடு, உள்ளம் பெருமைக்கேடு இருக்கும், இந்த ரூ வரணும். ஸோ உள்ளம் பெருமைக்கேடு அப்படின்றதான் சரியானது. அடுத்ததாக குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. வலி வாலி, வலி வாலி. காற்று கைப்பிடி உள்ள பெரிய பாத்திரம். ஸோ வலி அப்படிங்கிறது காற்று, வாளி அப்படின்னா கைப்பிடி உள்ள பெரிய பாத்திரம். அடுத்ததாக குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. மரி மாரி, மரி மாரி. மரி அப்படின்னா இரத்தல், மாரி அப்படின்னா மழை. மரி அப்படின்னா இரத்தல், மாரி அப்படின்னா மழை. இந்த இரத்தல் போடக்கூடாது, பெரியரா போடணும். அடுத்ததாக சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் டேஷ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. சரியான இணைப்புச் சொல் எது? ஏனெனில். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அடுத்ததா விளக்கு இருபொருள் தருக. விளக்கு ஒன்று வந்து விவரித்தல், இன்னொன்று வந்து ஒளி தரும் சாதனம். விளக்கு அப்படின்னா எக்ஸ்பிளைன் பண்ணுன்னு சொல்கிறோம்ல, அது விவரித்தல், இன்னொன்று வந்து ஒளி தரும் சாதனம். அடுத்ததா அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மொழி, மொழி.
மழலை பேசும் மொழி அழகு. மழலை பேசும் மொழி அழகு. அடுத்ததான் அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தமிழ் நூல்கள். தமிழ் நூல்கள். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் எந்த தளத்தில் தமிழ் நூல்கள் இருக்குது அப்படின்றத சரியாக போடணும். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் இரண்டாம் தளத்தில் தமிழ் நூல்கள் உள்ளன. ஸோ இந்த மாதிரியும் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்ததான் அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. விளைநிலம். விளைநிலம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், விளைநிலங்கள் அனைத்தும் மூடு பனியில் மூழ்கி கிடக்கின்றன. மற்றதெல்லாம் வளர்கின்றன, மிதக்கின்றன, ஒளிர்கின்றன, இதெல்லாம் வராது. விளைநிலங்கள் அனைத்தும் மூடு பனியில் மூழ்கி கிடக்கின்றன. அடுத்ததாக சரியான இணைப்புச் சொல் தேர்க. இளையான்குடி மாறநாயனாரின் வீட்டிற்கு வந்த சிவனடியாருக்கு விருந்தளிக்க தானியம் இல்லை. டேஷ் அன்று விதைத்த நெல்லை அரித்து வந்து விருந்து படைத்தார். இணைப்புச் சொல். எனவே இளையான்குடி மாறநாயனாரின் வீட்டிற்கு வந்த சிவனடியாருக்கு விருந்தளிக்க தானியம் இல்லை. எனவே அன்று விதைத்த நெல்லை அரித்து வந்து விருந்து படைத்தார். அடுத்ததாக சரியான இணைப்புச் சொல். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும். டேஷ் துன்பப்பட நேரிடும். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும். டேஷ் துன்பப்பட நேரிடும். இல்லை என்றால், நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். அடுத்ததும் இணைப்புச் சொல் தான் கேட்டிருக்காங்க. அறிஞர் அடக்கமாக இருப்பர். டேஷ் மூடர் ஆரவாரம் செய்வர். ஆப்ஷன் வந்து ஆனால். அறிஞர் வந்து அடக்கமாக இருப்பாங்க, ஆனால் மூடர் ஆரவாரம் செய்வர்.